எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். நம்ம மனசு வந்து நீரோட மாதிரி இருக்கணுங்க. எதுக்கு நம்ம மனசு நீரோட மாதிரி இருக்கணும்? அப்ப நீரோட எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நீரோடை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கலப்படம் இல்லாம தெள்ள தெளிவா தூய்மையா இருக்கும் அந்த தண்ணி. அதுல நம்ம எட்டி பார்க்கும்போது நம்ம முகம் அந்த தண்ணீரில் தெரியும். அந்த அளவுக்கு தூய்மையா இருக்கும். அதே மாதிரி நீரோட ஒரு இடத்துல நிக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம மனசு கூட நீரோட மாதிரி தெள்ள தெளிவா எந்த ஒரு கல்லும் கபடும் இல்லாம தூய்மையா உண்மையா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம வந்து நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு கத்துக் கொடுக்குது. அந்த மாதிரி நம்ம மனசு இருக்கும்போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த நீருடைய பக்கத்துல இருக்கிற செடிகள், கொடிகள், மரங்களா கூட இருக்கட்டும்ங்க, அதனுடைய காய்கள், கனிகள், பூக்கள் வந்து அழகா இருந்து பார்க்கறதுக்கு அந்த அந்த மரங்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசு வந்து நீரோட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை கூட பச்சை பசேலுன்னு பூக்கள், காய்கள், கனிகள் நிறைஞ்ச ஒரு அழகான வெற்றி நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த இறைவன் படைத்த இயற்கையின் படைப்பு நமக்கு கற்றுத் தருகிறது. யோசிக்கலாமா? என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.